இந்த வாரத்தினுடைய கதை கதையினுடைய தலைப்பு வந்து வர வர மாமியார் கலவையா மாறி மாறிட்டாங்கிற கதை. ஒரு மலை கிராமம். அந்த கிராமம் மட்டும் இல்ல, அந்த மலையை சுத்தி பல கிராமங்கள் இருக்குது. அதுல ஒரு கிராமத்துல ஒரு மகனும் தாயும் ரெண்டு பேரும் வச்சு வாழ்ந்துட்டு வர்றாங்க. இப்படி வாழ்ந்துட்டு வர்ற சூழ்நிலையில அந்த மலையில் இருக்கக்கூடிய காய்கறிகளையும் தேன் இந்த மாதிரி ஏதாவது அங்க கிடைக்கிற பொருள்களை வச்சு அவங்க அதை சேகரிச்சு பக்கத்துல ஊர்கள் எல்லாம் கொண்டு போய் வித்துட்டு வந்து அவங்க குலத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல அந்த பையனுக்கு கல்யாண வயசு ஆயிருது, இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிருது. அவனுக்கு எப்படியாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு சொல்லி அந்த தாய் வந்து ஏங்கிட்டு இருக்கிறான். அந்த சமயத்துல அந்த ஊருக்குள்ளேயே அவங்களுக்கு சொந்த பந்தங்கள் நிறைய இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட அவங்க வீட்டுல எல்லாம் இவனுக்கு கட்டித்தர அளவுக்கு பொண்ணுக்கு யாரும் இல்லை. அதனால அக்கம் பக்கத்து ஊர்கள்ல அப்படி இப்படின்னு இந்த அம்மா தொலாவிட்டே இருக்கிறாங்க, இந்த பையனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு சொல்லி. இப்படி தொலாவிட்டு இருக்கிற சமயத்துல திடீர்னு அந்த அம்மா ஒரு ஆட்டுக்குட்டி வளர்த்திட்டு இருக்குது, வெள்ளாடு. அந்த ஆட்டுக்குட்டி வந்து திடீர்னு காணாம போயிருது. காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது கைத்தோட காணாம போயிருது. அந்த ஆட்டுக்குட்டியை தொலாவிட்டு அந்த ஊர் ஊரா தொலாவுது அந்த அம்மா. காலையில இருந்து தொலாவு தொலாவு தொலாவிட்டு சாயங்காலம் வரைக்கும் தொலாவி போட்டு, சரி எதுக்கும் பக்கத்து ஊருக்கு பக்கத்து கிராமத்துக்கு எதுங்காச்சும் போயிருக்குமே நம்ம தப்பிச்சுட்டு சரி அங்க போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்க அந்த அம்மா போகுது. அங்க போய் எல்லாத்தையும் கேட்குது. எல்லாத்திட்டையும் கேட்கும்போது இல்லை அந்த மாதிரி ஆட்டுக்குட்டியை பார்க்கல, அந்த மாதிரி ஆட்டுக்குட்டியை பார்க்கலன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்புறம் சரின்ட்டு அப்படியே போயிட்டு இருக்குது. போயிட்டு இருக்கும்போது ஒரு வாசல்ல ஒரு இருபது வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் விலைக்கு இருக்கிற அந்த பொண்ணு பக்கத்தால ஒரு ஏழு எட்டு பத்து சாமானம் கிடக்குது. அந்த பொண்ணு வந்து ஒரு சின்ன குண்டாவில தண்ணி வச்சு விலை கழுவிட்டு இருக்குது. இதை பார்த்தோன்னே இந்த இந்த அம்மாளுக்கு அந்த பொண்ணுகிட்ட போய் கேக்குது, ஏதாவது ஒரு ஆட்டுக்குட்டி இந்த அம்மா இந்த பக்கம் வந்ததாமான்னு சொல்லி. அப்படி நாங்க எதுவும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி அந்த புள்ள சொல்லுது. அப்படியா, சரி நானும் காலையிலும் தொலாவிட்டே இருக்கிறேன், ஆட்டுக்குட்டி கிடைக்கவே இல்லை, என்ன ஒண்ணுன்னு தெரியல, சித்த ஊர் உட்காந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு திண்ணையில போய் உட்காருது. திண்ணையில உட்கார்ந்து அந்த புள்ள என்ன பண்ணுதுன்னு சொல்லி அதனுடைய விலைக்கழுவுறதையே பார்த்துட்டு இருக்குது. பார்க்கும்போது அந்த சின்ன குண்டாவில தண்ணி வச்சுட்டு அங்க இருக்கிற அத்தனை பாத்திரங்கள்லையுமே பாத்திரங்களையும் சுத்தமா நீட்டா விளக்கி கழுவி சுத்தமா எடுத்து வச்சிருது. அப்ப அந்த அம்மா யோசனை பண்ணுது, இந்த புள்ள வந்து இவ்வளவு பக்குவமா குறைஞ்ச தண்ணியில இத்தனை பாத்திரத்தை விளக்குது, ரொம்ப வந்து சிக்கனக்காரியா இருப்பாளாட்டிருக்குது, நம்ம பையனுக்கு ஏத்த பொண்ணா இருக்க மாட்டிருக்குது, அதனால இந்த பொண்ணை வந்து நம்ம பையனுக்கு எப்படியாவது கேட்டு கட்டி வச்சிருவோம்னு சொல்லி ஒரு ஐடியா வருது. அப்புறம் அந்த பிள்ளைகிட்ட ஏமா தண்ணி கொஞ்சம் குடிக்கிறதுக்கு வேணும்னு சொல்லி கேட்டோன்னே, இருங்க எங்க அம்மால வர சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த புள்ள அங்கிருந்து சத்தம் போடுது, அம்மா அந்த இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துருமான்னு சொல்லி. அந்த பிள்ளையோட அம்மா அங்கிருந்து வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வர்றாங்க. வெளியில வந்து தண்ணி கொடுக்குறாங்க. அந்த தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அந்த அம்மா பேசுறதுக்கு ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நான் பக்கத்து கிராமத்துல இருக்கிறேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு நான் பொண்ணு தொலாவிட்டு இருக்கிறேன், நான் உங்க பொண்ணை பார்த்தேன், பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால உங்க பொண்ணை வந்து என் பையனுக்கு தர்றீங்களா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட இந்த அம்மா கேட்குது. அப்படியா, எனக்கும் வந்து வீட்டுக்காரர் இல்லைங்க, நானும் என்ற பொண்ணு மட்டும்தான் ஜீவனம் பண்ணிட்டு இருக்கிறோம், அதனால எனக்கும் பிள்ளை கல்யாணம் முடிக்கணும்னு ஆசையா தான் இருக்குது, அதனால சரி உங்க பையனை வர சொல்லுங்க, பிள்ளையும் பையனும் பார்த்துட்டு ரெண்டு பேருக்கு ஒத்து வந்ததுன்னா ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிடுது. அப்புறம் சரின்ட்டு அடுத்த நாள் வந்து அதே மாதிரி வந்து பையனை கூட்டிட்டு வந்து பொண்ணு பாக்குறக்கு வர்றாங்க. பொண்ணை பாக்குறாங்க, பொண்ணு பிடிச்சிருக்குது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குது, ஓகேவாயிருது. அப்போ இந்த பிள்ளையோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒருத்தரும் இல்லை, இவளுக்கா எனக்கு சொந்த பந்தங்கள்லாம் யாருமே இல்லை, அதனால வந்து நான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்றேன், ஆனா கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கும் போது நான் இங்க தனியா ஒண்டியே இருக்க முடியாது, நானும் உங்க கூடவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுது. ரொம்ப சந்தோஷம், ஒட்டுக்காவே இருந்துக்கலாம், ரெண்டு வேலை ஒட்டுக்கா இருந்துட்டு ஒட்டுக்கா ஜீவனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பையனுடைய அம்மாவும் சொன்னோன்னே ஓகேன்னு சொல்லி அப்ப ஒரு நாள்ல திடீர் திடீர்னு கல்யாணம் மூச்சு வச்சிடுறாங்க. கல்யாணம் மூச்சு வச்சு இப்படியே குடும்பம் ஓடிட்டு இருக்குது. இப்படி ஓடிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு பிள்ளையுமே அவங்க அம்மாளுமே எந்த வேலைக்கும் போறதில்லை, வீட்லயே இருந்துக்கிறாங்க. இந்த பையனுடைய அம்மாளும் இந்த பையனும் மட்டுமே காட்டுக்கு போய் கிடைக்கிற ஜாமான்களை பொறுக்கிட்டு வந்து எடுத்துட்டு வந்து பக்கத்து ஊர்களில் கொண்டு போய் வித்து ஜீவனம் ஓடிட்டு இருக்குது. ரொம்ப சிரமத்துலதான் ஜீவனம் ஓடிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது ரெண்டு பேர் காட்டுக்குள்ள போறவங்க அவங்க அம்மாளுமே இவங்களுக்கு காட்டுக்குள்ள போறதுக்கு அந்த அம்மாளுக்கு பழைய சோறுமே அவன் புருஷனுக்கு நல்ல சோறுமாக்கி தனித்தனியா போசியில போட்டு போட்டு கொடுத்துட்டே இருந்துக்கிறா. என்னடா இப்படி கல்யாணம் முடிச்சுட்டு வந்து இந்த பிள்ளை இப்படி பண்ணுதேன்னு சொல்லி அந்த அம்மாளுக்கு கொஞ்சம் வசனமாவே இருக்குது. அந்த வசனத்தோடயே போய் கொஞ்ச நேரம் மரத்துக்கடியில் உட்காரலாம்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியில் உட்காருது. உட்கார்ந்து அப்படியே அதனுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் அப்படியே யோசனை பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறப்போ ஒரு ஞானி ஒருத்தர் அந்த வழியில வர்றாரு. ஞானி ஆஹ் மலை அடிவாரத்துல இருந்து அப்படியே அந்த ஞானி வர்றாரு. இந்த அம்மா அப்படியே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்குது. அவர் கிட்ட வந்தோடனேயுமே, ஏமா இங்க உட்காந்துட்டீங்க, என்ன ஓரம்னு சொல்லி கேட்டோன்னே, ஒண்ணும் இல்லைங்க, நாங்க இந்த மாதிரிதான் ஜீவனம் பண்ணிட்டு இருக்கிறோம், ம- இந்த மலையில் கிடைக்கிற காய்கறிகளை வச்சு வித்து ஜீவனம் பண்ணிட்டு இருக்கிறோம், எங்க கஷ்டமே தீர மாட்டேங்குது, என்ன உடனே தெரியுதுன்னு சொல்லி அந்த அம்மா புலம்புது. அப்படியா, சரி உனக்கு ஒரு நல்ல வழி சொல்றேன், நீ அந்த மாதிரி செய்யின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சரிங்க சொல்லுங்க சொன்னோடனே, பாரு அங்க ஒரு குளம் தெரியுது பாரு, அந்த குளத்துல போய் நீ மூணு தடவை முங்கி எந்திரிக்கணும், முங்கி எந்திரிச்சின்னு உன்ற கஷ்டமெல்லாம் போயிருன்னு சொல்லி அந்த ஞானி சொல்றாரு. அப்புறம் சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லுது. அதுக்கு நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்லி தர்றேன், ஒவ்வொரு ட்ரிப்பும் முங்குறப்போ அந்த மந்திரத்தை சொல்லிட்டு சொல்லிட்டு நீ முங்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் ஞானி சொல்றாரு. சரிங்க ஐயா அப்படின்னு சொன்னோடனே அவர் காது கிட்ட போய் ஒரு மந்திரத்தை சொல்லி சொல்றாரு. இந்த அம்மா சரிங்கன்ட்டு போய் அந்த குளத்துல இறங்கி மந்திரத்தை ஒருக்கா சொல்லிட்டு ஒரு முங்கு ஒரு முக்குளி போடுது. முக்குளி போட்டு எந்திரிக்கும் போது பார்த்ததுன்னா கால் பூரா காலில் பூரா தங்க கொலுசு, தங்க மெட்டி இப்படி காலில் மாறுது. அடுத்த முங்குளியும் அதே மாதிரி மந்திரத்தை சொல்லிட்டு உள்ள ஓடும்போது அடுத்தது பார்த்தா இடுப்புல ஒட்டியானம், கையில பூரா நகைகள் பூரா நகைகள்லாம் வந்துருது. மூணாவது முக்குளி அதே மாதிரி மந்திரம் சொல்லிட்டு போடுறப்போ எந்திரிச்சு மேல பார்த்தீங்கன்னா கழுத்து பூரா தங்க நகைகள், வைர வைர வைடூரியம் இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நகைகள் வந்துருது. அப்புறம் இந்த அம்மாளுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிருது. சரி நம்ம நம்மளை நல்லா வாழ வச்சிட்டாரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கும்பிடு மேல பார்த்து கும்பிட போட்டு இந்த அம்மா வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போனோடனேயுமே பையன், மருமக, அந்த சம்பந்தி, அந்த அம்மா மூணு பேரும் இருக்கிறாங்க. இந்த அம்மாவை பார்த்துட்டு அவங்க எல்லாம் ஒரே ஆச்சரியப்படுறாங்க. இன்னும் காலையில போகும்போது அப்படி போனீங்க, இன்னைக்கு பார்த்தா உடம்பு பூரா நகையா வர்றீங்களே எப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி ஒரு ஞானி வந்தாரு, அவர் வந்து இந்த மாதிரின்னு சொல்லி சொன்னாரு, சொல்லிட்டு கடைசியா சொன்னாரு, இந்த இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க இந்த மாதிரி மூணு முக்குளி போட்டு இருந்துச்சீங்கன்னா உனக்கு இந்த மாதிரி பொண்ணும் பொருளும் இந்த மாதிரி நிறைய கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா மூணாவது தடவை முக்குளி போடும்போது நான் அந்த மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு முக்குளி போட்டு எந்திரிச்சேன்னா அந்த மந்திரம் மறந்து போயிரும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படியா, சரி சரி பரவாயில்ல நல்லதுதான் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில அந்த பையனுடைய மாமியார் என்ன பண்றா, இன்னைக்கு நீங்க காட்டுக்கு போக வேண்டாம், நீங்க வீட்டுல மருமகன் கூடுறீங்க, நான் உங்க மருமகன் கூட நான் காட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாமியாக்காரி மருமகன் கூட காட்டுக்கு போறான். அங்க காட்டுக்கு போனோடனேயுமே ஆஹ் மருமகன் அவங்க காய்கறி எல்லாம் பொறிக்கிறதுக்கு காட்டுக்குள்ள போயிடுறான். காட்டுக்குள்ள போற மாதிரி போறான், ஆனா போறதில்லை. இவ மாமியா எதுக்குடா இத்தனை நாளா வராதது இன்னைக்கு மட்டும் வந்திருக்காளே அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிருந்து அவன் கண்காணிச்சுட்டு இருக்கிறான். இந்த அம்மா போய் அந்த மரத்துக்கடியிலேயே உட்காந்துட்டு பார்த்துட்டே இருக்குது. மாமியாக்காரி பார்த்துட்டே இருக்குது, இந்த முனிவர் வருவாரா, அந்த சாமியார் அவர் வருவாரா வருவாரான்னு பார்த்துட்டே இருக்குது. அப்புறம் வெகு நேரமாயும் அவர் வர்றது வரவே காணோம். அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு அவர் வர்றார். அதே மாதிரியே அவர் வர்றார். வந்தோடனேயுமே இந்த அம்மாலே போய் பேச்சு கொடுக்குது. ஆஹ் ஏனுங்க நான் எத்தனை நேரமா உங்களை பார்த்துட்டே இருக்கிறேன், நீ இந்த வழியில வருவீங்க வருவீங்கன்ட்டு இந்நேரம் கழிச்சு வர்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஏம்மா என்னமோ உனக்கு பிரச்சனை, எதுக்கு என்னை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவர் கேட்கிறாரு அந்த ஞானி. கேட்டோடனேயுமே இல்ல நேற்று எங்க சம்பந்தி அம்மாளுக்கு இந்த மாதிரி நீங்க ஏதோ ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தீங்களாமா, அந்த குளத்துல போய் குளிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா செல்வம் கிடைக்கும்னு சொல்லி அந்த அம்மாவும் அதே மாதிரி பண்ணிட்டு நல்ல செல்வ செழிப்போட வீட்டுக்கு வந்து சேர்ந்தது. அதே மாதிரிதான் நானும் உங்ககிட்ட கேட்டு அந்த மாதிரி ப பண்ணலான்னு வந்தேன், எனக்கும் ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லி கொடுங்கன்னு சொல்லி எகத்தாளமா கேட்டிருக்குது. அப்புறம் அவரு ஓ அப்படியா சரி வா உனக்கும் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா காதுலையும் ஒரு மந்திரத்தை சொல்லி நீயும் போய் மூணு மூங்கிலி போடு அப்படின்னு சொல்லி போட்டு அவர் போயிடுறாரு. இதை பூரா மருமகன் வந்து ஒரு பக்கத்துல ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டே இருக்கிறான். இந்த அம்மா என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு பார்த்துட்டே இருக்கிறான்.
இந்த அம்மா போய் என்ன பண்ணுது, முதல் முக்குளி போடுது அந்த மந்திரத்தை சொல்லிட்டு. முக்குளி போட்டோன்னையுமே முழங்கால் வரைக்கும் கலத காலா மாறிடுது. முழங்கால் வரைக்கும் கலத காலா மாறிடுது. இந்த அம்மா தண்ணிக்குள் இருக்கிறதுனால அது தெரியறது இல்லை. ரெண்டாவது முக்குளி போடும் போதும் அதே மந்திரத்தை சொல்லிட்டு மறுபடியும் முக்குளி போடுது. முக்குளி போட்டோன்னையும் பார்த்ததுன்னா இடுப்பு வரைக்கும் பூரா கலவையா மாறிடுது. அப்புறம் அது அப்பவும் தெரியறது இல்லை. அந்த மாதிரி இடுப்புக்கு மேல இடுப்பு கீழே இருக்கிற தண்ணியில் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க, அதனால தெரியறது இல்லை. அப்புறம் மறுபடியும் மூணாவது முக்குளி போடும் போது மூணாவது முக்குளி மந்திரத்தை சொல்லிட்டு போடும்போது அந்த அம்மா முழுசா கலவையாவே மாறிடுது. இதுதான் வந்து வர வர மாமியார் கலவையா மாறின கதை. இந்த கதை ஏன் சொல்றேன்னா, ஒருத்தர் நல்லா இருந்தாங்கன்னா அதை விட நாம நல்லா இருக்கோம்னு சொல்லி நினைக்கிறது வந்து மகா தப்புங்கிறத புரிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த கதையை நான் உங்ககிட்ட சொல்றேன். புரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அடுத்த வாரம் சந்திக்கும் போது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சம்பவங்களை உங்களுக்கு கதையாக கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.